HEADLINES TV நேயர்களுக்கு சதீஷ் ராவின் வணக்கங்கள். இந்த பதிவு ஆரம்பம் முதல் இறுதி வரை பார்த்தால் மட்டுமே உங்களுக்கு கிளியரா புரியும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவருக்குமே பயன் தரக்கூடிய பதிவாக இது இருக்க போகுது. அதனால இது முழுமையாக பார்த்து பயன்பெறுங்க. நான் எப்போதுமே சொல்வது போல நம்மளுடைய HEADLINES TV நேயர்களுக்கு நான் இலவச பொது பலன்களை கொடுத்து கொண்டிருக்கிறேன். இந்த பதிவுல வந்து நீங்க வந்து ஒரு உத்தியோகம் செல்பவர்களாக இருக்கலாம், வியாபாரியாக இருக்கலாம், எல்லாருக்குமே பயன் தரக்கூடிய வகையில தான் அமைய போகுது. ஸோ உங்களுடைய பெயருமே உங்க பிறந்த தேதிக்கும் கூட்டிய எண்ணிற்கும் பொருந்திருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கணும்னா, அது பொருந்திருக்கா பொருந்தலையாங்கிற தகவல் வரைக்குமான பேசிக் கன்சல்டேஷன் நான் ஃப்ரீயாக தான் தரப்போறேன். உங்களுடைய பெயரை நீங்க உங்களுடைய பிறந்த தேதியோட எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பும்போது உங்களுக்கான இலவச பொது பலன்கள் நான் தருவேன். இதை நீங்கள் வந்து நம்ம HEADLINES TV subscribe பண்ணி அந்த ஸ்கிரீன்ஷாட்டோட அனுப்பும்போது 3 நாட்களுக்குள்ளார உங்களுக்கான பதிலை அனுப்பி வைப்பேன். இது நீங்கள் வந்து பிஸ்னஸ் நேமுக்குமே வந்து செக் பண்ணிக்கணும்னாலும் உங்களுடைய பிஸ்னஸ் நேம் ப்ளஸ் அது யார் இந்த பிஸ்னஸை ஓன் பண்ணியிருக்காங்களோ அவங்களுடைய டேட் ஆஃப் பர்த் நேமோட எனக்கு அனுப்பி வைக்கணும். குழந்தைக்கு பேர் வச்சிருந்தீங்கன்னா குழந்தையோடைய பேர் அப்புறம் பிறந்த தேதியோட அனுப்பிச்சி விடுங்க. அவங்களுக்கு அந்த பேர் பொருந்திருக்கா பொருந்தலையாங்கிற தகவல்களை நான் இலவச பொது பலன்களாக அனுப்புகிறேன். அப்படி பொருந்தலைன்னா என்ன செய்யணும், என்ன ப்ராசஸ்ங்கிறத நான் அதிலேயே உங்களுக்கு தெளிவாக சொல்லிடுறேன். இப்போ பகுதிக்குள்ளார போகலாம். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப ஒரு வித்தியாசமான பதிவு. நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் அன்றாட வாழ்க்கையில உங்களுக்கு மிகவும் உபயோகமாக இருக்கக்கூடிய பதிவாக இருக்க போகுது. இப்போ பொதுவாக நம்ம வாழ்க்கையில எண்கள் இல்லாம நம்மளால வாழவே முடியாது, நம்பர்ஸ் இல்லாம வாழவே முடியாது. அதுலேயும் குறிப்பிட்ட தேதியில இருக்கிறவங்க இன்னொரு ஒரு குறிப்பிட்ட தேதியில இருக்கிறவங்களோட இணைந்து ஒரு தொழில் பண்ணணும், அல்லது ஏதோ ஒரு விஷயம் நீங்க கூட்டாளியா சேர்றீங்க அவங்க கூட, எந்த தேதிகளோட நீங்க சேர்ந்தா தப்பிப்பீங்க, எந்த தேதிகளோட சேர்ந்தால் நீங்க ஜாக்கிரதையா இருக்கணும் அப்படிங்கிற பத்தின தகவல்கள் இதில் நான் சொல்ல போறேன். இது not only for business partnership, life பார்ட்னர்ஷிப்புக்குமே இதை நீங்க அப்ளை பண்ணி பார்த்துக்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன்றாம் எண் 1, 10, 19, 28 இந்த தேதிகளில் பிறந்தவர்கள் மற்றும் ஒரு ஒன்றாம் எண்காரரோட நட்பு ரீதியாக இருக்கலாம். ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கிற வரைக்கும் எந்த ப்ராப்ளமும் கிடையாது. அதாவது 1, 10, 19, 28 தேதியில பிறந்தவர் இன்னொரு 1, 10, 19, 28 தேதியில பிறந்தவருக்கு வெறும் நண்பராக மட்டும் இருக்கலாம். எங்கேயாச்சும் நீங்க சேர்ந்து ஒரு சினிமாவுக்கு போறீங்க, ஒரு டிராவல் பண்றீங்க, ஏதாச்சும் கோயிலுக்கு போறீங்க, இதுக்கு எல்லாமே ஓகே. ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பாக வந்து பேசிக்கிறதுக்கு பழகிக்கிறதுக்கு ஓகே. பட் இது பிஸ்னஸ் பார்ட்னர்ஷிப்னு வரும்போது சம்டைம்ஸ் என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ரெண்டு பேருமே வந்து வேற வேற டிசிஷன் எடுப்பீங்க, ரெண்டு பேருமே பிடிவாதம் பிடிப்பீங்க. ஸோ அந்த இடத்துல என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் செய்யக்கூடிய வேலையும் கெட்டு போகும், நஷ்டங்களும் உருவாகும், உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஷிப்புமே கெட்டு போகும். எண்ட் ஆஃப் the டே ரெண்டு பேருமே லூசரா இருப்பீங்க. ஸோ ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பா வெல்விஷரா இருக்கிற வரைக்கும் அவர் சொல்வதை நீங்கள் கண்டிப்பாக கேட்டே ஆகணுங்கிற கமிட்மெண்ட் கிடையாது, கட்டாயம் கிடையாது. ஆனா அவர் சொல்லக்கூடிய வெல்விஷிங் வந்து உங்களுக்கு பலிக்கும், நீங்க அதை ஏத்துக்குவீங்க, அப்ப நீங்க பாராட்டுவீங்க. சப்போஸ் ஒரு கமிட்மெண்ட்டுக்குள்ளார என்ட்ரா ஆவறீங்கன்னு வைங்க, ஒரு பிஸ்னஸ் பார்ட்னர்ஷிப்குள்ளார என்ட்ரா ஆவறீங்க, அவர் சொல்றாரு, நீங்க அப்பதான் பார்த்து முரண்டு பிடிப்பீங்க. ஃப்ரெண்ட்ஷிப்பா இருக்கிற வரைக்கும் வேற ஒரு கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகும். பட் அவர் வந்து லைஃப் பார்ட்னராகவோ பிஸ்னஸ் பார்ட்னராகவோ உங்க வாழ்க்கையில வராருன்னா அப்போ உங்களுக்கு அது கேட்க தோணாது, அல்லது நீங்கள் சொல்வதை அவருக்கு கேட்க தோணாது. அப்ப என்ன ஆகும்? தேவையில்லாத மனஸ்தாபங்கள் வரும், ரெண்டு பக்கமுமே முட்டிக்கும். லாங் ரன்ல அந்த பார்ட்னர்ஷிப் அப்படிங்கிறது நிலைக்காது. ஸோ எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, நம்ம வாழ்க்கையே முதலீடாக போட்டு நம்ம லைஃபை ஜேர்னியை ஆரம்பிக்கிறீங்க, அப்படி இல்லைன்னா பணத்தை முதலீடாக போட்டு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறீங்கன்னா இந்த பார்ட்னர்ஷிப் உள்ள நம்பர்ஸ் வரும்போது ஜாக்கிரதையாக இருக்கணும். ஒரு முறைக்கு பல முறை யோசிச்சு பார்த்துட்டு தான் நீங்கள் நினைத்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக 2, 11, 20, 29 இந்த தேதிகளில் பிறந்தவர்கள் ஒரு 8ஆம் எண்காரர் உங்க லைஃப்ல வராருன்னு வைங்க. 8, 17, 26 இந்த தேதியில வராங்கன்னா உங்களுக்கு அது வந்து பெரிய பகை. தயவு செய்து அதை நீங்க வந்து எல்லா வகையிலையும் அவாய்ட் பண்றதுக்கு முயற்சி பண்ணணும். இல்லை சார், அவர்கிட்ட தான் சார் பைசா அதிகமாக இருக்கு, நான் வெறும் ஒர்க்கிங் பார்ட்னராக மட்டும்தான் சார் போக போறேன், அதுக்கு என்ன சார் பண்றது, அவர் 8ஆம் தேதியில பிறந்திருக்காரு, இதை நான் இந்த ஹெல்ப்பை கூட எடுத்துக்க கூடாதான்னு நீங்க கேட்டீங்கன்னா ஆமாம், எடுத்துக்கொள்ளக்கூடாது. என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க மக்களுக்கு பதில் சொல்ல வேண்டிய இடத்துல கொண்டு போய் உங்களை விட்டுருவாங்க. அவர் நஷ்டம் அடைவாரு. 8ஆம் எண்காரர் உங்க கூட இணைந்து பண்றாருன்னா ஏதோ ஒரு வகையில ஒரு ட்ரபிள் வருதுன்னு வைங்களேன், இது செட் ஆகாது, அந்த வைப்ரேஷன் செட் ஆகாது. ஏதோ ஒரு வகையில ட்ரபிள் ஆகுதுன்னா பழியெல்லாம் உங்க மேல விழுந்துரும், அவர் தப்பிச்சுக்குவாரு. நீங்க தான் வந்து கடைசியா வந்து எல்லா வகையிலையும் லூசரா இருப்பீங்க. ஸோ அதை அவாய்ட் பண்ணிக்கணும். அடுத்ததாக 3 குருவுக்குரிய 3, 12, 21, 30 இந்த தேதிகளில் பிறந்தவர்கள் நீங்க ஒரு 6ஆம் எண்காரர் உங்களோட இணையறாருன்னு வச்சுக்கோம். 6ங்கிறது சுக்கிரன் இணையறாருன்னு வச்சுக்கோம். 6, 15, 24 தேதிகளில் பிறந்தவர்கள் சர்வ ஜாக்கிரதையாக இருந்தே ஆக வேண்டும். பயங்கர புத்திசாலியா இருப்பாங்க 6ஆம் எண்காரர்கள். அதாவது அறிவுக்கான ஞானத்திற்கான கிரகமே 3 தான். 3, 12, 21, 30. ஆனா உங்களுக்கு வந்து ஒரு டாக்டிக்கலா வந்து ஒரு விஷயத்தை திங்க் பண்ண தெரியாது. அதாவது சாணக்கியத்தனத்தோட தந்திரத்தோட ஒரு விஷயத்த உங்களால அப்ளை பண்ண முடியாது. ஆனா 6ஆம் எண்காரர் அதை மிக சரியாக பண்ணுவார்.
ஸோ அப்படி பண்ணும்போது நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் தயவு செய்து தெளிவாக தெரிந்து கொள்ளுங்கள். ஜாக்கிரதையாக இருக்கணுங்கிறத விட அதை அவாய்ட் பண்ணிட்டு போயிடலாமே. நீங்கள் இணைந்து அதன் பிறகு சிரமங்கள் ஏற்பட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் மனஸ்தாபங்கள் ஆகிறதுக்கு பதில் ஆரம்பத்திலே அவாய்ட் பண்ணிட்டு போயிடலாம். அடுத்ததாக 4, 13, 22, 31 இந்த தேதிகளில் பிறந்தவர்கள் மூன்றாம் எண் சேர்ந்தவரை இணைத்துக் கொள்வதை அவாய்ட் பண்ணணும். ஏன்னா 4ங்கிறது ராகு, 3ங்கிறது குரு. உங்களுக்கும் அவங்களுக்கும் எந்தவித சம்பந்தமுமே கிடையாது. நீங்கள் எதிர்பார்ப்பது அந்த எண்ணிடமிருந்து உங்களுக்கு கிடைக்காது. அப்படிங்கும்போது எதுக்கு போய் தேவையில்லாமல் வந்து ஒரு பிஸ்னஸ் பார்ட்னர்ஷிப்பாக இருக்கட்டும் அல்லது ஒரு லைஃப் பார்ட்னர்ஷிப்பாக தான் இருக்கட்டுமே, உங்களுடைய மன விருப்பங்கள் அல்லது மனத்தன்மைகள்ங்கிறது அந்த மூன்றாம் எண் கூட சேர்ந்து டிராவல் ஆகாது. ஸோ எதிரும் புதிருமா இருக்கிற ஒரு விஷயத்தை எதுக்கு நம்மளே வந்து ஏற்கனவே லைஃப்ல நம்ம எதிர்பார்க்காத தருணத்தில் ஏகப்பட்ட ப்ராப்ளம்ஸும் மூலா மூலைக்கு வந்து அடிக்குது, இதையும் சேர்த்துக்கணுமா அப்படிங்கிறத யோசிங்க. அடுத்ததாக 5, 14, 23 புதனுக்குரிய இந்த எண்கள் உடையவர்கள் எட்டாம் எண்காரர்களை சேர்த்துக் கொள்ளும் போது கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும். இதுல ஒரு விஷயம் என்ன வித்தியாசமா நடக்கும்னா, எட்டாம் எண்காரர்களுக்கு உங்களால கண்டிப்பாக ஆதாயம் இருக்கும். 8, 17, 26 தேதிகளில் பிறந்தவர்கள் உங்கள் மூலமாக அவர்கள் ஆதாயம் பெறுவார்கள். ஆனால் எண்ட் ஆஃப் the டே உங்களுடைய உழைப்பு பெருமளவு வீணாகும். உங்களுக்கு அதிலிருந்து பெரிய லாபங்கள்ங்கிறது கிடைக்காது. ஸோ அதை அவாய்ட் பண்ணிக்கணும். அடுத்ததாக சுக்கிரனுக்குரிய 6, 15, 24 இந்த தேதிகளில் பிறந்தவர்கள் ஏற்கனவே நான் சொன்ன அதே காம்பினேஷன் தான். 3, 12, 21 இந்த தேதிகளில் பிறந்தவர்களை தயவு செய்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. அது வந்து கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகாது. அது லைஃப் பார்ட்னர்ஷிப்பாக இருந்தாலும் சரி, பிஸ்னஸ் பார்ட்னர்ஷிப்பாக இருந்தாலும் சரி. அடுத்ததாக 7, 16, 25 இந்த தேதிகளில் பிறந்தவர்கள் எட்டாம் எண்காரர்களை அவசியம் தவிர்க்க வேண்டும். 8ங்கிற எண் வந்து உங்கள் லைஃப்பில் நிறையா வந்து ஒட்டும், அது தவிர்க்கவே முடியாது. நீங்கள் உங்கள் லைஃப்பில் ப்ராக்டிக்கலாக யோசிச்சு பாருங்கள். அது பிஸ்னஸ்க்காக இருக்கட்டும், லைஃப் பார்ட்னர்ஷிப்புக்காக இருக்கட்டும், அல்லது ஒரு ரொமான்ஸ் லைஃப்க்காக இருக்கட்டும், 8 வந்து நிறையா வந்து ஏழாம் எண்ணோட சேரும். ஆனால் இடையில் அடிபட போவது யாருன்னு கேட்டிங்கன்னா ஏழாம் எண்காரர். ஸோ அது வந்து பெரிய அளவுக்கு உங்களுக்கு நஷ்டத்தையும் மன கஷ்டத்தையும் உண்டு பண்ணும். அவாய்ட் பண்ணிக்கோங்க. சனி கிரகத்திற்குரிய 8, 17, 26 சேர்ந்த உங்களுக்கு இன்னொரு ஒரு 8, 17, 26 தேதிகள் உங்களோட வந்து இணையும் பொழுது ஒரு முறைக்கு 100 முறை நீங்கள் யோசிக்கணும். இது வேணுமா, இது தேவையா, இது ஒர்க் அவுட் ஆகுமா அப்படின்னு நீங்கள் யோசிச்சு பார்க்கும்போதே ஒரு 5 நிமிஷம் கூட நீங்கள் யோசிக்க வேண்டாம், உங்களுக்கு புடிபட்டுரும், இது வந்து சரி வராது அப்படின்னு. சில பேர் வந்து எமோஷனலாக டிசிஷன் எடுத்து, சே அவர் நம்ம இவ்வளோ நாள் பழகின நண்பர், இந்த தேதியெல்லாம் பார்க்க வேண்டாம், இதெல்லாம் ஒரு மூட நம்பிக்கை அப்படிங்கிற மாதிரி இணைஞ்சு ட்ராவல் பண்ணிங்கன்னா 2 கப்பலுமே ஓட்ட விழுந்து 2 பேருக்குமே வந்து அது நஷ்டத்தை கொடுத்துரும். ஜாக்கிரதையாக இருக்கணும்.
9, 18, 27 இந்த தேதிகளில் பிறந்தவர்கள் தயவு செய்து உங்களுடைய லைஃபையே வந்து ட்விஸ்ட் பண்ணி விட்டுறக்கூடிய 8, 17, 26ஐயோ அல்லது 2, 11, 20, 29ஐயோ இணைத்து கொள்ள வேண்டாம். இல்லை நீங்கள் உங்களுடைய திங்கிங் பேட்டர்ன் வேறு, அவங்களுடைய திங்கிங் பேட்டர்ன் வேறு. ஸோ ஒரு பிஸ்னஸ் லைஃபுக்காக இருக்கட்டும் அல்லது பர்சனல் லைஃப்க்காக இருக்கட்டும், நிச்சயம் இது ரெண்டும் ஒத்து வராது, நஷ்டங்களை ஏற்படுத்தும். ஸோ இந்த பதிவை வந்து நீங்கள் இன்னொரு முறை ஃபுல்லாக போட்டு பாருங்கள். உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்து தான் கிடையாது, உங்களுடைய நண்பர்கள் அல்லது உங்கள் உறவினர்களுக்கு கூட இதை நீங்கள் ஷேர் பண்ணி நீங்கள் அதை அனலைஸ் பண்ணி முடிவெடுங்க. லைஃப்பில் ஸ்மூத்தான ஒரு ட்ராவல் வெற்றிங்கிறத நீங்கள் அமைத்து கொள்ளலாம் இந்த பதிவின் மூலமாக. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.